This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பயறு. பாசிப்பயிரில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் சாப்பிட்லாங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாசிப்பயிரில் வந்து கலோரிகளும் அமினோ அமிலங்களும் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து முளை கட்டாததை விட அதிகம் இருக்குது. பாசிப்பயிரை வந்து முளைக்கட்டி சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது. பாசிப்பயிரில் இருக்கக்கூடிய அந்த ஃபைடிக் அமில அளவு வந்து முளைக்கட்டும் போது குறையுது. அது வந்து நம்ம உடம்புக்கு தேவையில்லாத ஒரு சத்து தான். இது உடலில் சிங்க், கலோ கால்சியம், மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுவதை வந்து குறைக்குது. இதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நாள்பட்ட நோய்கள் ஏற்படுவதை குறைக்குது. இதில் இருக்கக்கூடிய அதிக அளவு ஆன்டி ஆக்சிடெண்ட்டை வந்து ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய்களை வந்து தடுக்குது, அது ஏற்படாமலும் தடுக்குது. இதில் ஆரோக்கிய ஆன்டி ஆக்சிடெண்ட்டுகள் நிறைஞ்சிருக்கிறதுனால அவை ஃபிலோனிக் அமிலம், ஃப்ளவனாய்ட்ஸ், சினமிக், கஃபைக் ஆகியவை ஆகும். இது வந்து முளைக்கட்டிய பாசிப்பயிற்றில் வந்து அதிக அளவு ஆன்டி ஆக்சிடெண்ட்டுகள் இருக்குது. முளை கட்டாததை விட ஆறு மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வெயில் காலத்தில் ஏற்பட ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்குது. வெப்ப நாடுகளில் பாசிப்பயிறு சூப் வந்து வெயில் காலத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதில் உள்ள அலர்ஜிக்கு எதிரான குணங்கள் வந்து வெயிலால் ஏற்படும் ஹீட் ஸ்ட்ரோக்கை தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ தாகத்தையும் குறைக்குது. உடல் வெப்பநிலையை வந்து சரிசரம் சரிசமமாக பராமரிக்க உதவியாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து உடலில் சேரும் கெட்ட கொழுப்பை குறைத்து இதயத்தை காக்கிறது. உடலில் அதிக அளவு கெட்ட கொழுப்பு சேரும்போது இதய நோய்கள் ஏற்படும் அபாயம் இருக்குது. இது வந்து பாசிப்பயிறு எடுத்துக்கிறதுனால அந்த கெட்ட கொழுப்பை சேர விடாமல் தடுத்து நம்ம இதயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்குது. இதில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து இரத்தத்தில் கெட்ட கொழுப்பை சேர் சேர்வதையும் தடுக்குது. அடுத்தது வந்து இரத்த அழுத்தத்தை குறைக்குது. இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்து இவை எல்லாமே உடம்புல இருக்கக்கூடிய உயர் இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குது. ஸோ இதனால் இதய நோய் கூட ஏற்படாமல் பாதுகாப்பாக வச்சுக்குது. இதை வந்து அடிக்கடி சேர்த்துக்கும் போது இரத்த அழுத்தத்தை குறைத்து நம்ம உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்குது. அடுத்தது செரிமான உறுப்புகளின் ஆரோக்கியத்துக்கு உதவுது. இதில் உள்ள அனைத்து ஊட்டச்சத்துக்களும் செரிமானத்துக்கு உதவக்கூடியது தான். நார்ச்சத்து நிறைஞ்சிருக்குது. அவை கரையக்கூடிய பெக்டின் என்ற நார்ச்சத்து நிறைந்ததாக இருப்பதால் அது வந்து வயிற்றில் இருந்து குடலுக்கு உணவை விரைவாக அனுப்ப உதவுது. இதில் உள்ள ஸ்டார்ச் வந்து குடல் பாக்டீரியாக்களை ஆரோக்கியமாக்குகிறது. அந் அந்த பாக்டீரியாக்கள் ஃபேட்டி ஆசிட்களை உருவாக்குகின்றன. அது உங்களோட குடல் செல்களுக்கு ஊக்கம் ஊட்டமளித்து வயிறு நோய் வந்து ஏற்படாமல் குடல் புற்றுநோயும் ஏற்படாமல் தடுக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. சரியான சிகிச்சை அளிக்காவிட்டால் உயர் இரத்த சர்க்கரை கடுமையான ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது நீரிழிவு நோய் மற்றும் பல்வேறு நீண்ட நாள் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திவிடும். எனவே இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே இருப்பது ரொம்ப அவசியம். பாசிப்பயிர் வந்து அதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து இரத்தத்தில் சர்க்கரை அளவை மெதுவாக அனுப்ப உதவுகிறது. அடுத்தது வந்து பசியை கட்டுப்படுத்தி எடை குறைப்புக்கு உதவுது. இதில் உள்ள நார்ச்சத்தும் புரதச்சத்தும் உடல் எடையை குறைக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லி பாசிப்பயிரை ஒரு கையளவு எடுத்துக்கிட்டாலே போதும், இது போதுமானதாக இருக்கும். இது வந்து பசியை தூண்டும் ஹார்மோன்களை கட்டுப்படுத்துறதுனால நம்மளுக்கு அதிகமாக பசி எடுக்காமல் வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து ஆரோக்கியமான கர்ப்ப காலத்துக்கு உதவியாக இருக்குது. கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு ஃபோலேட் நிறைந்த உணவுகள் உணவு வகைகளை உட்கொள்ள வேண்டும். ஃபோலேட் வந்து குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமான ஒன்று. பெரும்பாலான பெண்களுக்கு அது போதிய அளவு கிடைக்காதனால தான் பிறப்பு குறைபாடுகள் அதிகமாக ஏற்படுது. அதனால் பாசிப்பருப்பில் வந்து எண்பது சதவீதம் உள்ளது. இதில் இரும்பு சத்து, புரதம், நார்ச்சத்து அதிகம் இருக்குது. இது குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாம் கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு அதிகம் தேவைப்படக்கூடிய ஒன்று. ஸோ க கர்ப்பிணி பெண்கள் ஊற வச்சு முளைக்கட்ட வச்ச பாசிப்பயிரை வந்து பச்சையாக சாப்பிடக்கூடாது. அதில் வந்து பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்கும், அது தொற்றுகளை ஏற்படுத்தும். எனவே சமைச்சு சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது கர்ப்பிணிகள் மட்டும். ஸோ இதை கர்ப்ப காலத்தில் மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே இதை முளைக்கட்ட வச்சு அவங்களுக்கு டெ ஓரளவு ஒரு கையளவு சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டு வந்து கிடைக்கும். இதனால் அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. அடிக்கடி உடம்பு சரி இல்லாமல் போகிற பிரச்சனையும் இருக்காது. இதில் ப்ரோட்டீன் நிறையாவும் இருக்குது. ஸோ சின்ன பிள்ளைகளுக்கு ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இல்லை மார்னிங் எந்திரிச்சோடனே அதை கொஞ்சமாக கொடுத்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright Disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.